Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆரோக்கியமான ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ஆடி மாதம் ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். சேப்பங்கிழங்கு நீங்கள் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க, குழம்பு வச்சும் சாப்பிட்ருப்பீங்க. சேப்பங்கிழங்கோட அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இன்றைக்கி சமையல் செய்ய போகிறோம். ஏற்கனவே இதை பற்றி ஒரு பொரியல் செஞ்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதில் ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப அதிகம் புளிப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரளா ஸ்டைலில் தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தை கர்க்கடக மாதம்னு சொல்லுவாங்க. கர்க்கடக மாதம் எக்கச்சக்கமாக அந்த மாதிரி இலைக்கறிகள் வந்து நிறையவே வந்து சமைப்பாங்க. அந்த வகையில் ஒன்று தான் இந்த சேப்பந்தண்டோட ஒரு குழம்பு. சேம்பு சேப்பங்கிழங்கு ரெண்டுமே ஒன்று தாங்க. என்கிட்ட ஒரு சிஸ்டர் இன்றைக்கி ஒரு கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் அதை சொல்கிறேன். அதே மாதிரி பிடிக்கருணை அப்படிங்கிறது வேறு. பார்க்கும்போது இந்த சேப்பங்கிழங்கு மாதிரியே இருக்கும், ஆனால் அதோட செடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கோட இலைகள் மாதிரியே இருக்கும். இதோட இலைகள் இப்போ காட்டின மாதிரி நல்லா பறந்து விரிஞ்சு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். சேப்பங்கிழங்கும் கருணைக்கிழங்கும் வேறு வேறு, சேனைக்கிழங்கு வேறு. இதை வந்து நல்லா பறிச்சுட்டு கழுகி இதில் மேலே உள்ள அந்த தோலை எடுக்க போகிறோம். இதில் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இது கிடச்சிச்சின்னா விட்டுறாதீங்க. சில இது வந்து அரிக்கும், அது வந்து கறி வச்சதுக்கப்புறம் அரிக்காதுங்க. நீங்கள் லேசாக இந்த மாதிரி சுத்தப்படுத்துறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கையில் வந்து தடவிக்கோங்க. யானை சேம்பு அப்படின்னு ஒன்று இருக்குது, பெரிய பெரிய இலைகளாக இருக்கும். அதாவது அது நம்மளை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு உயரத்தில் இருக்கும் அந்த மரம். அது வந்து பயன்படுத்துறது கிடையாது சமையலுக்கு. அது மாதிரி ரெண்டு மூணு டைப் வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது கிடையாது. இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிறது வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். தோல் எடுக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் இது மாதிரி வச்சு எடுக்கும்போது அழகாக வந்துடும். இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா அதை நட்டு வச்சிங்கனாலே போதும், அடுத்த தடவை உங்கள் வீட்லேயும் அறுவடை இதுலேருந்து செஞ்சுக்கலாம். ஒரு தடவை வச்சுட்டா அதுக்கப்புறம் எல்லா வருஷமும் நம்ம வீட்டில் இந்த கிழங்கு இருந்துக்கிட்டே இருக்கும். தண்டு மட்டும் இல்லைங்க, இதோட இலையுமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது தான். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை சுத்தப்படுத்தும் போதே இதோட நன்மைகளையும் கொஞ்சம் நான் சொல்கிறேன். வாழைத்தண்டில் மாதிரி இதில் நார்ச்சத்து நிறையாவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா B six, vitamin B six, vitamin C, vitamin E, phosphorus, magnesium, potassium, manganese, தாமிரம் எல்லாமே இதில் கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இதில் புரதச்சத்தும், கலோரி, கொழுப்பு, கார்போஹைட்ரேட், சர்க்கரையும் இதில் கொஞ்சம் இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால எடை குறைக்கிறவங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் இது உதவுது. இரத்த நோய் அபாயத்தை இது குறைக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. இது சாப்பிட்றதுனால குடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல பாக்டீரியாவை வளர்க்குறதுக்கு உதவுது. சின்ன சின்ன அந்த பூச்சி தொல்லை, புழு தொல்லை வயிற்றுல இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் இது நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இது உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து நம்ம பறிக்கும் போதே நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு அப்புறம் சமையலுக்கு நேரடியாக பயன்படுத்திக்க வேண்டியது தான். இலைகள் கட் பண்ணும்போது பார்த்துருந்தீங்கன்னா இருந்திருக்காது ரெண்டு மட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காளான் அறுவடை செய்யும்போது நிறைய பேருக்கு கொடுத்தேன் இல்லையா, அதில் பறித்து வச்சு கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட தண்டை மட்டும் தான் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சுத்தம் பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம தோல் சீவுனதுக்கப்புறம் தேவையான அளவு கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி வேக வைக்க போகிறோம். நல்லா வேகட்டும், அது சீக்கிரமாகவே வெந்துடும். இது வேகிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து இதுக்கு ஒரு தேவையான கொஞ்சம் மசாலா அரைக்க வேண்டியது இருக்குது. அரை மூடி தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஜீரகம் இருக்குல்ல அதை சேர்த்துக்கோங்க. இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சாதாரண மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக தான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும். ரொம்ப அதிகம் தேவைப்படாது. கொஞ்சம் புளி தண்ணியை ஊற்றி அதையும் இந்த அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் மாறுற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு எந்த அளவு திக்காக வேணும், எந்த அளவு தண்ணியாக வேணும் அதை பார்த்து நீங்கள் தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து குறுகுன மாதிரி இல்லாமல் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கடுகும், அதே மாதிரி வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் ஒரு கால் ஸ்பூன். வரமிளகா ஒரு நாலஞ்சு கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை இதை மட்டும் சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா மட்டும் தோலோட ரெண்டு பூண்டு பல்லை தட்டி அடுப்பை ஆஃப் ஆக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லா. அன்றைக்கி பூண்டு ஒன்றும் சேர்க்கலை. இப்படியே சேர்த்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நினச்ச உடனே டக்குன்னு செஞ்சிடலாங்க. நான் முதலே ஆஃப் ஆக்கிட்டேன். மண்சட்டியில் வச்சுருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்குது. சுவையான ஆரோக்கியமான சேப்பந்தண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஆடி மாதம் ரொம்பவே ஸ்பெஷல் இந்த குழம்பு. மற்ற நாளையும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த சேப்பங்கிழங்கோட தண்டு யார் யாரெல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.